ஒரு நிமிடம் உங்கள் மனக்கண்ணில் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் வாழும் நகரத்திற்கு மேலே வானத்தில் திடீரென்று ஒரு நெருப்புக் கோளம் தோன்றுகிறது. அது பார்ப்பதற்கு 1000 சூரியன்கள் ஒருங்கே உதித்தது போல கண்களை கூசும் பிரகாசத்துடன் தகிக்கிறது. சில கணங்கள் அந்த பேரொளி நீடிக்கும் போதே உங்கள் காதுகளை பிளக்கும் வண்ணம் ஒரு பயங்கரமான வெடிப்புச் சத்தம் கேட்கிறது. அந்த அதிர்வலையில் பூமியே குலுங்குவது போல ஒரு உணர்வு. அது அணுகுண்டு என்ற வார்த்தையே கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலத்தில் ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா நகரை தாக்கியதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு பிரம்மாண்டமான வெடிப்பு. ஆம், நீங்கள் கற்பனை செய்தது வெறும் கதையல்ல, இது நிஜமாகவே நடந்தது. 1908ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி காலை பொழுதில் மனித காலடி படாத சைபீரியாவின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இந்த அமானுஷ்ய நிகழ்வு அரங்கேறியது. அங்கே நிகழ்ந்த அந்த ஒற்றை வெடிப்பின் பேரிரைச்சல் பூமியையே உலுக்கியது. அதன் விளைவாக சுமார் 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு கிட்டத்தட்ட 8 கோடி மரங்கள் தீக்குச்சிகளைப் போல வரிசையாக சரிந்து கிடந்தன. அந்த பிரம்மாண்டமான காட்டின் இதயம் நொறுங்கிப் போனது போல அந்தக் காட்சி உறைந்திருந்தது. வெடிப்பின் அதிர்வலைகள் அத்துடன் நிற்கவில்லை. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த குக்கிராமங்களில் உள்ள வீடுகளின் ஜன்னல்கள் அனைத்தும் சில்லு சில்லாக நொறுங்கிச் சிதறின. ஆனால் இந்த நிகழ்வின் உச்சக்கட்டமும் விஞ்ஞானிகளை இன்றுவரை குழப்பத்தில் ஆழ்த்துவதும் இதுதான். இங்கேதான் நம்பவே முடியாத ஒரு மாபெரும் மர்மம் ஒளிந்திருக்கிறது. கற்பனைக்கு எட்டாத பேரழிவை ஏற்படுத்திய ஹிரோஷிமாவை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்த அவ்வளவு பெரிய வெடிப்பு நிகழ்ந்த அந்த மையப் புள்ளியில் இன்றுவரை ஒரு சிறிய பள்ளம் கூட கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆம், நீங்கள் சரியாகத்தான் கேட்கிறீர்கள். ஒரு சிறு கல் விழுந்த தடம் கூட அங்கே இல்லை. நிலம் தட்டையாக வெடித்துச் சிதறிய மரங்களால் மட்டுமே சூழப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? அந்த பிரம்மாண்டமான ஆற்றல் எங்கே போனது? இந்த கேள்விதான் நூறாண்டுகளுக்கும் மேலாக பதிலின்றி விண்வெளியை வெறித்துப் பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த மகா சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான பொருள் எங்கே போனது? பூமிக்கு மேலே வெடித்துச் சிதறியது என்றால் அதன் துகள்கள் எங்கே? அது பூமிக்குள் ஊடுருவவில்லை என்றால் அதன் ஆற்றல் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்தியது?
இது ஒரு பாறை விண்கல்லாக இருந்திருக்குமா? அது வளிமண்டலத்திலேயே ஆவியாகி மறைந்துவிட்டதா? அல்லது உறைந்த வாயுக்களாலும் பனிக்கட்டியாலுமான ஒரு வால்நட்சத்திரமாக இருக்குமோ? அது பூமிக்கு மிக அருகே வந்து வெடித்து தன்னுடைய தடயங்கள் அனைத்தையும் நீராவியாக மாற்றிவிட்டதா? இல்லை, இவை எல்லாவற்றையும் கடந்து சிலர் ரகசியமாக பேசிக்கொள்வது போல அது மனித அறிவுக்கு எட்டாத வேற்றுக்கிரகவாசிகளின் விண்கலம் நடத்திய சோதனையா, அல்லது அவர்கள் அனுப்பிய எச்சரிக்கையா? கேள்விகள் பல, ஆனால் உறுதியான பதில் ஒன்று கூட இல்லை. வாருங்கள் நண்பர்களே, நம்முடைய காலப்பயணத்திற்கு தயாராகுங்கள். இந்த வீடியோவில் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக உலகின் தலை சிறந்த விஞ்ஞானிகளையும் ஆராய்ச்சியாளர்களையும் ஒரே நேரத்தில் திணறடித்து அவர்களின் உறக்கத்தைக் கெடுத்த மாபெரும் மர்மமான துங்குஸ்கா நிகழ்வின் முடிச்சுகளை ஒவ்வொன்றாக அவிழ்க்கப் போகிறோம். கட்டுக்கதைகளையும் தாண்டி உண்மையான காரணம் என்னவாக இருக்கும் என்பதை உறுதியான அறிவியல் ஆதாரங்களுடன் துகள் துகளாக ஆராய்ந்து அந்த பிரம்மாண்ட வெடிப்பின் மையத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லப் போகிறோம். அந்த சைபீரிய காட்டில் அன்று உண்மையில் என்னதான் நடந்தது? அதற்கான விடை இங்கே உங்களுக்காக காத்திருக்கிறது. நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. 1908ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி. அன்றைய தினம் சைபீரியாவின் துங்குஸ்கா நதிக்கரையை ஒட்டிய அடர்ந்த வனப்பகுதியில் வசித்த பழங்குடி மக்களுக்கு மற்ற நாட்களைப் போலவே ஒரு சாதாரணமான நாளாகத்தான் அந்த காலை பொழுது புலர்ந்தது. ஆனால் காலை சுமார் 7:17 அந்த அமைதி ஒரு நொடியில் சிதறிப்போனது. திடீரென வானம் இரண்டாகப் பிளந்தது போன்ற ஒரு பிரமிப்பூட்டும் காட்சி அரங்கேறியது. அங்கே சூரியனின் ஒளியைக் கூட மிஞ்சும் அளவிற்கு பன்மடங்கு பிரகாசத்துடன் ஒரு பிரம்மாண்டமான நெருப்புக் கோளம் பூமியை நோக்கி அதிவேகமாக பாய்ந்து வந்தது. அந்த நெருப்புக் கோளத்திலிருந்து வெளிப்பட்ட ஒளி கண்ணை பறித்து பார்வையை சில கணங்கள் இருளாக்கியது. அந்த பேரொளியுடன் தாங்க முடியாத, சகிக்க முடியாத வெப்பமும் அந்த பிரதேசம் முழுவதும் பரவி அனைவரையும் தாக்கியது. அந்த பகுதியில் இருந்த சிலர் தங்கள் உடைகள் தீப்பற்றிக் கொள்வது போன்ற ஒரு கொடிய உணர்வை அனுபவித்ததாக பிற்காலத்தில் பதிவு செய்துள்ளனர். அது ஒரு பேரழிவின் தொடக்கமாக இருந்தது.
விண்ணைப் பிளந்து வந்த அந்த நெருப்புக் கோளம் தரையைத் தொடுவதற்கு சில கணங்களுக்கு முன்பு பூமிக்கு மேலே சுமார் 5 முதல் 10 கிலோமீட்டர் உயரத்தில் இருந்தபோது ஒரு மாபெரும் பிரளயம் நிகழ்ந்தது. அது வெடித்துச் சிதறியது. அந்த வெடிப்பொலியின் சத்தம் கற்பனைக்கு எட்டாததாக இருந்தது. 1000 பீரங்கிகள் ஒரு சேர வெடித்தால் எப்படி இருக்குமோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக அந்த திசையெங்கும் எதிரொலித்தது. அந்த பேரொலியின் அதிர்வலைகள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவிற்குப் பயணித்து அங்கிருந்த வீடுகளின் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து நொறுக்கின. வெடிப்பு நிகழ்ந்த மையத்திலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தவர்கள் கூட ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி தங்களை வலுக்கட்டாயமாக பிடித்து தூக்கி எறிந்தது போன்ற ஒரு பயங்கரமான உணர்வை அனுபவித்தனர். அந்த அதிர்வின் தாக்கம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் லண்டன் மாநகரில் நிறுவப்பட்டிருந்த நில அதிர்வைக் கண்காணிக்கும் கருவிகள் கூட இந்த மாபெரும் அதிர்வை அவர்களின் பதிவேடுகளில் பதிவு செய்தன. அந்த பயங்கர நிகழ்வு அரங்கேறி முடிந்த பிறகு அந்த பிரதேசம் முழுவதும் ஒருவித மர்மம் சூழ்ந்தது. பல ஆண்டுகளாக துங்குஸ்கா பகுதியில் உண்மையில் என்ன நடந்தது என்றே வெளி உலகிற்குத் துளியும் தெரியவில்லை. ரஷ்ய பேரரசில் மூண்ட போர்கள், புரட்சிகள் மற்றும் அதன் விளைவாக ஏற்பட்ட தொடர்ச்சியான அரசியல் குழப்பங்கள் ஆகியவையே இதற்குக் காரணமாக அமைந்தன. அந்த மாபெரும் வெடிப்பின் வடுக்கள் மெல்ல மெல்ல இயற்கையால் மூடப்பட்டு வந்தன. சுமார் 19 நீண்ட ஆண்டுகள் கடந்தன. இறுதியாக 1927ஆம் ஆண்டில்தான் லியோனிட் குலிக் என்ற வேதியியலாளர் மற்றும் விஞ்ஞானி தலைமையிலான முதல் ஆய்வுக்குழு அந்த மர்மம் நிறைந்த இடத்தை அடைவதற்காக அவர்களின் பயணத்தை தொடங்கியது. பல வாரங்கள் காடு, மலை, ஆறு என அத்தனை தடைகளையும் கடந்து கடினமான பயணத்திற்குப் பிறகு லியோனிட் குலிக் குழுவினர் இறுதியாக அந்த இடத்தை அடைந்தனர். அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களை ஒரு கணம் உறைய வைத்தது. அது மனித கற்பனைக்கு எட்டாத ஒரு பேரழிவின் சாட்சியமாக இருந்தது. சுமார் 2150 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு, அதாவது இன்றைய சென்னை மாநகரத்தை விடவும் பெரியதொரு நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 8 கோடி மரங்கள் வேரோடு சாய்ந்து கிடந்தன. அந்த மரங்கள் ஏதோ ஒரு புயலில் சிக்கிச் சாய்ந்தது போல காட்சியளிக்கவில்லை. மாறாக ஒரு மாபெரும் வெடிப்பின் மையப்புள்ளியிலிருந்து வெளிப்புறமாக ஒரு பிரம்மாண்டமான விசிறியை விரித்தது போல மிக நேர்த்தியான ஒரு வடிவத்தில் அனைத்தும் ஒரே திசையில் சாய்ந்து கிடந்தன. பார்ப்பதற்கு அது மரங்களாலான ஒரு மாபெரும் கல்லறைத் தோட்டத்தைப் போல காட்சியளித்தது. அந்த அமைதி அங்கு நடந்த பயங்கரத்தின் தீவிரத்தை உரக்கச் சொல்லாமல் சொல்லியது.
ஆனால் அந்த வெடிப்பின் மையப்பகுதியில் அவர்கள் கண்ட காட்சி ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே அவர்களைக் கொண்டு சென்றது. அந்த மாபெரும் வெடிப்பின் மையப்பகுதியில் தர்க்கத்திற்கு நேர்மாறாக மரங்கள் சாயாமல் இருந்தன. மாறாக அவற்றின் அத்தனை கிளைகளும் பட்டைகளும் உரிக்கப்பட்டு கருகிப்போன தந்திக் கம்பங்களைப் போல அவை நேராகவும் அமைதியாகவும் வானத்தை நோக்கி காத்து நின்றன. சுற்றிலும் இருந்த கோடிக்கணக்கான மரங்களைச் சாய்த்த அந்த சக்தி மையத்தில் இருந்தவற்றை மட்டும் விட்டு வைத்தது போன்ற ஒரு தோற்றத்தை அது அளித்தது. இதைவிட பெரிய மர்மம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது என அவர்கள் நினைத்த வேளையில் முக்கிய கேள்வி எழுந்தது. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான அழிவை ஏற்படுத்திய அந்த நெருப்புக் கோளம் எங்கே? அந்த விண்கல் எங்கே? அது பூமியைத் தாக்கியதால் ஏற்பட்டிருக்க வேண்டிய ராட்சதப் பள்ளம் எங்கே? விஞ்ஞானி குலிக் தனது குழுவினருடன் பலமுறை அந்த பகுதி முழுவதும் அங்குலம் அங்குலமாகத் தேடினார். ஆனால் ஒரு சிறிய விண்கல்லின் துண்டையோ அல்லது ஒரு சிறிய பள்ளத்தின் தடயத்தையோ கூட அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. விடைகள் கிடைப்பதற்குப் பதிலாக துங்குஸ்காவின் மர்மம் மேலும் அதிகமானது. ஒரு பள்ளம் இல்லை, வெடித்த பொருளின் ஒரு சிறு கல்லும் இல்லை. ஆதாரங்கள் இல்லாததால் கற்பனைகள் சிறகு முளைத்தன. இந்த விசித்திரமான மற்றும் விவரிக்க முடியாத சூழ்நிலையால் பல வினோதமான, அறிவியலுக்கு புறம்பான கோட்பாடுகள் எழுந்தது. சிலர் பிரபஞ்சத்தின் ஆழத்திலிருந்து வந்த ஒரு மிகச்சிறிய கருந்துளை பூமியின் ஒரு பக்கமாகப் புகுந்து மறுபக்கமாக வெளியேறிவிட்டது என்றும், அதன் பயணப் பாதையில் இருந்ததே துங்குஸ்கா என்றும் வாதிட்டனர். வேறு சிலரோ இன்னும் ஒரு படி மேலே சென்று அது வேற்று கிரகவாசிகளின் பிரம்மாண்டமான விண்கலம் என்றும், பூமியில் தரையிறங்க முயன்றபோது ஏற்பட்ட தொழில்நுட்பக் கோளாறால் அது வெடித்துச் சிதறிவிட்டது என்றும் கதைகளைக் கூறினர். இந்த கதைகள் கேட்க சுவாரஸ்யமாக இருந்ததால் மக்கள் மத்தியிலும் வேகமாகப் பரவின. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கற்பனையின் உச்சமாக இருந்த இந்த கோட்பாடுகளுக்கு எந்தவிதமான அறிவியல் ஆதாரமும் சிறிதளவும் இல்லை. அவை துங்குஸ்காவின் மர்மத்தால் பிறந்த கற்பனைக் குழந்தைகளாகவே இருந்தன. பல தசாப்தங்களாக நீடித்த மர்மங்களுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஞ்ஞானிகள் இறுதியாக ஒரு தர்க்கரீதியான மற்றும் ஆதாரங்களுடன் கூடிய கோட்பாட்டை முன்வைத்தார்கள். அதுவே வான் வெடிப்பு, ஏர்பர்ஸ்ட் என்று அழைக்கப்பட்டது. இதன்படி சைபீரிய வான்பரப்பில் நுழைந்த அந்த விண்கல் அல்லது வால் நட்சத்திரத்தின் துண்டு ஒரு திடமான பாறையாக இருக்கவில்லை. அது பூமியின் அடர்த்தியான வளிமண்டலத்திற்குள் கற்பனைக்கு எட்டாத வேகத்தில் நுழைந்தபோது அதன் மீது ஏற்பட்ட கடுமையான அழுத்தம் மற்றும் உராய்வு அளவிட முடியாத வெப்பத்தை உருவாக்கியது.
அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் அந்த பொருள் தரையை மோதுவதற்கு பல கிலோமீட்டர்களுக்கு முன்பே நடுவானிலேயே ஒரு நொடியில் வெடித்து முழுவதுமாக ஆவியாகிவிட்டது. திடீரென திடப்பொருளிலிருந்து வாயுவாக மாறியதால் ஒரு மாபெரும் அதிர்வலை உருவானது. இந்த ஒரு கோட்பாடு அதுவரை பதிலில்லாமலிருந்த அத்தனை புதிர்களையும் ஒவ்வொன்றாக அவிழ்த்தது. முதலாவதாக, பள்ளம் ஏன் இல்லை? மிகவும் எளிமையான பதில். ஏனெனில் அந்தப் பொருள் தரையைத் தொடவே இல்லை. அது தரைக்கு மேலே பல கிலோமீட்டர்கள் உயரத்தில் முழுவதுமாக ஆவியாகிவிட்டதால் பள்ளம் உருவாவதற்கான வாய்ப்பே இருக்கவில்லை. இரண்டாவதாக, மரங்கள் ஏன் ஒரு விசிறியைப் போல வெளிப்புறமாகச் சாய்ந்தன? வெடிப்பானது தரைக்கு மேலே வானத்தில் ஒரு புள்ளியில் நிகழ்ந்ததால் அதிலிருந்து உருவான அதிர்வலை ஒரு குமிழி போல அனைத்து திசைகளிலும் பரவியது. அந்த அதிர்வலையின் கீழ்ப்பகுதி பூமி நோக்கி வந்து மரங்களின் மேற்பகுதியைத் தாக்கி அவற்றை மையத்திலிருந்து வெளிப்புறமாக அழுத்திச் சாய்த்தது. இதுவே அந்த விசிறி போன்ற வடிவத்திற்குக் காரணம். மூன்றாவதாக, மையத்திலிருந்த மரங்கள் மட்டும் ஏன் சாயாமல் நேராக நின்றன? இதுதான் மிகவும் நுட்பமான பகுதி. வெடிப்பு நேராக அந்த மரங்களுக்குச் செங்குத்தாக மேலே நிகழ்ந்தது. எனவே அதிர்வலையானது பக்கவாட்டிலிருந்து தாக்காமல் மேலே இருந்து நேராக கீழ்நோக்கி ஒரு சுத்தியலால் அடிப்பது போலத் தாக்கியது. இந்த செங்குத்தான தாக்குதலால் மரங்களின் பலவீனமான கிளைகளும் பட்டைகளும் உதிர்ந்து போயினவே தவிர அவற்றின் தண்டுப்பகுதி சாய்க்கப்படவில்லை. இப்படியாக வான் வெடிப்பு கோட்பாடு துங்குஸ்காவின் புதிரை அவிழ்த்து அறிவியல் பூர்வமான விளக்கத்தை அளித்தது. துங்குஸ்காவில் நிகழ்ந்தது ஒரு வான்வெடிப்பு தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி புதிரின் ஒரு பகுதிக்கு தீர்வு காணப்பட்டது. ஆனால் ஒரு மர்மம் விலகியதும் அறிவியலாளர்கள் மத்தியில் அடுத்த மாபெரும் கேள்வி எழுந்தது. அந்த வானத்தில் வெடித்துச் சிதறிய மர்மப் பொருள் எது? அது சூரியனைச் சுற்றி வரும் பாறைகளால் ஆன ஒரு திடமான விண்கல்லா அல்லது பிரபஞ்சத்தின் உறைந்த மூலையிலிருந்து பயணித்து வந்த பனிக்கட்டிகளாலும் தூசுக்களாலுமான ஒரு வால் நட்சத்திரமா? இந்த கேள்வி விஞ்ஞான உலகை இரண்டாகப் பிரித்தது. ஒவ்வொரு தரப்பும் தத்தமது வாதங்களை முன்வைத்தன. ஒரு தரப்பினர் அது பாறைகளால் ஆன விண்கல்லாக இருந்திருந்தால் நுண்ணிய துகள்களாவது மண்ணில் கிடைத்திருக்க வேண்டும் என்றனர். மறு தரப்பினர் அது முழுவதுமாக பனிக்கட்டியால் ஆன வால் நட்சத்திரம் என்பதால்தான் அது வான்வெடிப்பில் முற்றிலும் ஆவியாகி எந்தவிதமான தடயத்தையும் விட்டுச் செல்லவில்லை என்று வாதிட்டனர். பல ஆண்டுகளாக இந்த விவாதம் அறிவியல் இதழ்களிலும் மாநாடுகளிலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. துங்குஸ்காவின் வானத்தில் வெடித்தது கல்லா அல்லது பனிக்கட்டியா என்ற மர்மம் அதன் முக்கிய புதிராகவே நீடித்தது.
பல தசாப்தங்களாக தொடர்ந்த அந்த விவாதத்திற்கும் மர்மத்திற்கும் ஒரு முக்கிய துப்பு நமக்கு மிகவும் சமீபத்தில் 100 ஆண்டுகளுக்குப் பிறகு கிடைத்தது. அது 2013ஆம் ஆண்டு. மீண்டும் ரஷ்யாவின் வான்பரப்பில் ஒரு அரிய நிகழ்வு அரங்கேறியது. அந்நாட்டின் செல்யாபின்ஸ்க் என்ற நகரத்தின் மேலே ஒரு சிறிய விண்கல் வளிமண்டலத்தில் நுழைந்து துங்குஸ்காவில் நிகழ்ந்ததைப் போலவே ஒரு பிரகாசமான வான் வெடிப்பாக வெடித்துச் சிதறியது. ஆனால் இந்த முறை ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. 1908ஆம் ஆண்டைப் போலல்லாமல் இது நவீன தொழில்நுட்பத்தின் காலம். மகிழுந்துகளின் டாஷ்போர்டு கேமராக்கள், பாதுகாப்பு கேமராக்கள், ஏன் சாதாரண மக்களின் கைபேசி கேமராக்கள் வரை உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான கோணங்களில் இருந்து இந்த நிகழ்வு மிகத் தெளிவாக பதிவு செய்யப்பட்டது. வளிமண்டலத்தில் ஒரு தீப்பந்தம் நுழைவதையும் அது சூரியனை விட பிரகாசமாக எரிவதையும் பின்னர் ஒரு அதிர்வலையுடன் வெடிப்பதையும் மனிதகுலம் முதல் முறையாக இவ்வளவு விரிவாகக் கண்டது. இந்த செல்யாபின்ஸ்க் நிகழ்வு 100 ஆண்டுகளுக்கு முன்பு அடர்ந்த சைபீரியக் காடுகளில் என்ன நடந்திருக்கும் என்பதற்கு ஒரு நேரடி சாட்சியாகவும் ஒரு சிறிய நேரடி விளக்கக் காட்சியாக அமைந்தது. அது துங்குஸ்கா புதிரை விடுவிப்பதற்கான மிக முக்கியமான திறவுகோலாக மாறியது.
Ivan Kushrin.
செல்யாபின்ஸ்க் நிகழ்வு ஒரு நேரடி சாட்சியாக இருந்தாலும் துங்குஸ்காவின் புதிருக்கு ஒரு உறுதியான ஆதாரம் தேவைப்பட்டது. அந்த ஆதாரம் சமீபத்திய தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கிடைத்தது. விஞ்ஞானிகள் மீண்டும் துங்குஸ்கா பகுதிக்குச் சென்று வெடிப்பு நிகழ்ந்த இடத்தின் மண்ணையும் அங்கிருந்த மரங்களின் பிசினில் சிக்கியிருந்த 100 ஆண்டுகளுக்கு முந்தைய துகள்களையும் அதிநவீன கருவிகளைக் கொண்டு ஆய்வு செய்தனர். பல ஆண்டுகளாக கிடைக்காத அந்த ஆதாரம் இறுதியாக நுண்ணிய அளவில் கிடைத்தது. அந்த ஆய்வின் போது சாதாரண மண்ணில் காணப்படாத, ஆனால் விண்கற்களில் மட்டுமே பிரத்யேகமாக காணப்படும் நிக்கல் உலோகம் அதிகமுள்ள மிக மிக நுண்ணிய துகள்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்தத் துகள்கள் நடுவானில் வெடித்து ஆவியான அந்த மர்மப் பொருளின் சிதறிய எச்சங்களே. இந்த ஒரு கண்டுபிடிப்பு பல தசாப்தங்களாக தொடர்ந்த விவாதத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தது. பனிக்கட்டியாலான வால் நட்சத்திரத்தில் இவ்வளவு நிக்கல் இருக்காது. எனவே துங்குஸ்காவில் வெடித்தது ஒரு பனி வால் நட்சத்திரம் அல்ல. அது சுமார் 50 முதல் 60 மீட்டர் அகலமுள்ள ஒரு திடமான பாறை விண்கல்தான் என்பதை இந்த ஆய்வு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியது. 100 ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த மரங்களின் கல்லறையில் மர்மத்திற்கான விடை மண்ணுக்குள் புதைந்திருந்தது. துங்குஸ்கா நிகழ்வு நமக்கு ஒரு முக்கியமான செய்தியைச் சொல்கிறது. அன்று அந்த விண்கல் ஆள்நடமாட்டம் இல்லாத சைபீரியாவில் விழுந்ததால் பெரிய உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. ஒருவேளை அது சில மணி நேரங்கள் தாமதமாகவோ அல்லது முன்பாகவோ விழுந்திருந்தால் ஐரோப்பாவின் அல்லது ஆசியாவின் ஒரு பெரிய நகரத்தையே அழித்திருக்கும். துங்குஸ்கா ஒரு பேரழிவு மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு எச்சரிக்கை மணி.
இதனால்தான் இன்று நாசா போன்ற விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் பூமிக்கு அருகில் வரும் இதுபோன்ற ஆபத்தான விண்கற்களை கண்காணிக்க கோள் பாதுகாப்பு, பிளானெட்டரி பாதுகாப்பு என்ற தனித்துறையையே உருவாக்கியுள்ளன. நாம் இந்த பிரபஞ்சத்தில் தனியாக இல்லை. நமக்கு மேலே நம்மைச் சுற்றி கோடிக்கணக்கான விண்கற்கள் சுற்றிக் கொண்டிருக்கின்றன. அவற்றை கண்காணித்து நம்மை காத்துக் கொள்வதுதான் அறிவியலின் முக்கிய பணிகளில் ஒன்று. மேலும் பிரபஞ்சத்தின் இதுபோன்ற விவரிக்கப்படாத புதிர்களையும் வரலாற்றின் பக்கங்களில் மறைந்திருக்கும் அறிவியல் மர்மங்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்கள் அறிவு பயணத்தில் நீங்களும் இணையுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். அப்படியே பக்கத்தில் தோன்றும் பெல் ஐகான் அழுத்தினால் நாங்கள் வெளியிடும் ஒவ்வொரு புதிய காணொளியின் அறிவிப்பும் உடனடியாக உங்களை தேடி வரும். மற்றொரு ஆச்சரியமூட்டும் மர்மத்துடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை தொடர்ந்து சிந்தியுங்கள், தொடர்ந்து ஆராயுங்கள். நன்றி.